Catholicism is pure and beautiful in itself. கத்தோலிக்கம் மிக தூய்மையானது, ரொம்ப அழகானது. நம்ம திருச்சபையினுடைய தலைவர்கள் நமக்கு அழகான படிப்பினைகளை கொடுத்து ரொம்ப அழகாக இந்த திருச்சபையை நம்ம கட்டமைச்சு உருவாக்கி வச்சிருக்காங்க. மற்ற ரிலிஜியன்ஸ்ல எல்லா இடங்களும் இருக்கிறது போலவே கத்தோலிக்கத்திலயும் நிறைய குழப்பங்கள், குளறுபடிகள், மேல் டாமினேஷன், ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இதெல்லாம் இருக்கிறது உண்மைதான். இது உலகத்துல எங்கேயுமே எப்ப சரியாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இன்னும் பல யுகங்களும் ஆகலாம், இல்லை மாறலாம், மாறாமலும் போகலாம். அதை பத்தி நமக்கு தெரியாது. எதையுமே நம்ம பெர்ஃபெக்ட் ரிலிஜியன், பெர்ஃபெக்ட் சர்ச்னு நம்ம சொல்ல முடியாது. அது போலதான் இங்கேயும் இவ்வளோ விஷயங்கள் அழகாக கட்டமைச்சிருந்தாலும் கூட திருச்சபைக்கு உள்ள இருக்காங்க பாருங்க அந்த ஒரு சில தலைவர்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்தது போல ஒரு சிலருடைய தவறான போக்கு, தவறான வழிகள்னாலதான் அது எப்படின்னா, ஒரு மரம் இல்லை உயிர்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ள அந்த வைரஸ் இல்லை கேன்சர் செல்ஸ், அமீபா அந்த மாதிரி கெட்டது உள்ள இருந்து அரிச்சு அரிச்சு அதை டேமேஜ் பண்ணும் இல்லையா? அந்த மாதிரி உள்ள இருந்து இதை நாஸ்தி பண்றவங்க தான் இருக்காங்களே தவிர வெளியே இருந்து வர எந்த ஒரு அப்போசிஷனோ கிரிட்டிசிசமோ திருச்சபையை எப்பயுமே பாதிச்சது கிடையாது. ஏன்னா இந்த திருச்சபையை முழுக்க முழுக்க ஆண்டு நடத்துறவர் தூய ஆவியானவர். ஆண்டவர் எத்தனையோ வழிகள்ல இந்த திருச்சபையில நான் இருக்கேன், நான் இங்க பிரசன்னமா இருக்கேங்கிறத இந்த நற்கருணை அற்புதங்கள் மூலமாக, அவருடைய திருவுடல்ல இருந்து அந்த ரத்தம் வெளிப்படுறது மூலமாக, எத்தனையோ யூக்கரிஸ்டிக் மிராக்கிள்ஸ் மூலமாக நமக்கு வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு. அதே போல நம்முடைய புனிதர்கள் அவங்க இறந்து பல வருஷம் ஆனாலும் கூட அவங்களுடைய உடல்கள் இன்னுமே அழியாம இத்தனை வருஷமா அவங்க அழகா தூங்கிட்டு இருக்க மாதிரியே தெரியுது. அந்த அளவுக்கு ஆண்டவர் அவருடைய பிரசன்னம் இங்க இருக்கு. என்னுடைய திருவுடலை தன்னுடைய நினைவாக செய்யற ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே நான் இருக்கேன், அதன் மூலமாக நான் இந்த திருச்சபைக்குள்ள பிரசன்னமா இருக்கேங்கிறத ஆண்டவர் வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு. As Catholics, we are a big banyan tree. கத்தோலிக்கர்களாக நாம எல்லாருமே ஒரு ஆலமரம் போல பறந்து விரிஞ்சிருக்கிறோம் இந்த உலகத்துல ஃபுல்லாவே. அந்த வேர்ல இருந்து அந்த மரம் ஸ்டெம்ல இருந்து போய் அந்த கிளைகளும் சேர்ந்து விழுதுகளாக மாறி மண்ணுக்குள்ள எந்த அளவுக்கு அந்த வேறு வேரூன்றி போயிட்டே இருக்குங்கிறது அந்த வேரினுடைய ஆழம் வெளியே இருந்து யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு திருச்சபையோட இணைந்து நாம வளர்ந்துட்டு இருக்கும்போது சில விழுதுகள் எல்லாமே ஒன்றா இணைந்து அந்த கிளைகள் எல்லாம் சேர்ந்து விழுதுகளாக அந்த ஸ்டெம்முக்கு பக்கத்திலேயே அதுவும் ஒரு ஸ்டெம்மா சேர்ந்து நிக்கிற மாதிரியே இருக்கும். உண்மையான ஸ்டெம் எதுன்னு தெரியாத அளவுக்கு நாம திருச்சபையோட இணைந்து வலிமையோட எத்தனையோ பேர் எங்கேருந்து வளர்ந்து பறந்து விரிஞ்சிட்டு தான் இருக்கோம். இந்த ஆலமரம் எதுக்கு சொல்றேன்னா, உலகத்துல இருக்க பெரிய மரம் வந்து ஆலமரம் தானா. இப்போதைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிற உலகத்திலே இருக்க பெரிய ஆலமரம் ஆந்திர பிரதேஷ்ல இருக்குன்னு சொல்றாங்க. அது ஒரே ஒரு மரம் மட்டும் 4.5 ஏக்கர் நிலத்துக்கு மேல ஆக்குபை பண்ணியிருக்கான். அந்த ஒரு மரத்துக்கடியில 20,000 பேர் பக்கம் தஞ்சம் புகுந்த முடியுமா.
ஒரு மரத்துக்குள்ள 20,000 பேர் பக்கம் ஷெல்டர் கொடுக்குற அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்கிற அந்த மரம். அது போலதான் திருச்சபையும் உலகத்துல இருக்க எல்லாரையுமே அரவணைத்துக் கொள்ளுறது போல தாய் திருச்சபையாக இன்னும் நிலைத்து நின்றுட்டு இருக்குது. எப்படி நான் சொன்னேன்னா, அந்த உள்ளேயே இருக்கிற அந்த கேன்சர் செல்ஸ் மாதிரி உள்ள இருந்து அரிச்சிட்டு எதுதான் இருந்தாலும் கூட இந்த திருச்சபையினுடைய ஆணி வேரா இருக்கிறது நற்கருணை ஆண்டவர் தான். ஒவ்வொரு நாளும் உலகம் ஃபுல்லா கொண்டாடப்படுற திருப்பலிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் கத்தோலிக்கம்ங்கிற இந்த ஆலமரத்தை தாங்கிட்டு இருக்கிறது. கத்தோலிக்கர்களாக நம்ம எல்லாரையுமே ஒருங்கிணைச்சு ஒன்றாக சேர்த்து இணைத்து வைக்கிறது. இந்த மரத்தினுடைய ஆணிவேர் நாம கொண்டாடுற நற்கருணை ஆண்டவர் தான். ஒவ்வொரு நாளும் திருப்பலியினுடைய நற்கருணை மன்றாட்டுல சொல்லப்படுற, மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். அதை தாண்டி அதுக்கப்புறமேல வர சமாதானம் சொல்றதுக்கு முன்னாடி வர ஒரு பிரேயர், எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருச்சபையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கேற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே அப்படின்னு சொல்லும்போது ஆமீன் சொல்லி நம்ம எல்லாருமே அந்த ஜெபத்தை சொல்லுவோம். இப்ப நீங்களும் சொல்லுங்க ஆமீன். இந்த நற்கருணைங்கிற இந்த ஒரு விஷயம் தான் இந்த திருச்சபையை தாங்கி நடத்துறது. நம்மை தாங்கி நடத்துற ஆணிவேர் நம்முடைய நற்கருணை ஆண்டவர் தான். எந்த அளவுக்கு நாம இந்த நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து நாம தியானிக்கிறோமோ, மார்த்தாள் போல நம்ம பல விஷயங்களை பல நேரங்களை பரபரப்பா இருந்தாலும் கூட ஆண்டவரோட பாதத்துல அமர்ந்து அவருடைய குரலை கேட்கிறோமோ, அந்த அளவுக்கு நற்கருணை ஆண்டவர்கிட்ட நம்முடைய இதயத்துல ஆண்டவருடைய அன்பு பெருகிக்கிட்டே இருக்கும், அன்பு நிறைவடையும். நமக்குள்ள நிறைவா இருக்கிற ஆண்டவருடைய அன்பு ஊத்தெடுத்து மத்தவங்களுக்கும் போய் சேரும். அதுதான் ட்ரூ கிறிஸ்டியன் ஃபேக்டர். ஒவ்வொன்றுத்துலயுமே ஆண்டவரை பார்க்கிறது, எல்லாரையுமே நேசிக்கிறது. அன்புங்கிறது ஒரு ஈர்ப்பு சக்தி. ஆண்டவர் சொல்றது போல நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என் பால் ஈர்த்து கொள்வேன். அந்த ஈர்ப்பு சக்தி அன்பு கிட்ட இருக்கும். எல்லாருமே எனக்கு வேணும், எல்லாருமே ஆண்டவருடைய அன்புக்கு உட்பட்டவங்க, எல்லாருக்கிட்டையுமே ஆண்டவருடைய பிரசனம் இருக்கு, எல்லாத்துலயுமே ஆண்டவரோட சாயல் இருக்கு, ஒவ்வொரு படைப்புலயுமே ஆண்டவரோட மூச்சு இருக்குது, ஆண்டவரோட கைவண்ணம் இருக்குதுன்னு எல்லாத்துலயுமே ஆண்டவரை பார்க்கிற அந்த ட்ரூ கிறிஸ்டியன் லவ், அதுதான் அந்த உண்மையான ஃபேக்டர். இதுதான் நம்மளை ஆண்டவர்கிட்ட கொண்டு போகும், மற்றவங்களையும் நம்ம கிட்ட கொண்டு வர வைக்கும், நம்ம மூலமாக மற்றவங்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு போக வைக்கும். யோவான் 21:25, இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு, அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது என கருதுகிறேன். ஆண்டவர் இந்த உலகத்துல மனுவுரு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, ஆண்டவர் பிறந்து இந்த உலகத்துல வாழ்ந்த காலங்களையும் சரி, ஆண்டவர் விண்ணேறின அப்புறமே திருத்தூதர்கள் அவங்களுடைய அனுபவத்தை வச்சு அவங்க ஆவியால வந்துபட்டு எழுதின இறைவார்த்தைகள் மூலமாகவும் சரி, இந்த பைபிள்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்மளால ஆண்டவர் அடக்கவே முடியாது. நம்ம இறைவார்த்தையை படிக்க படிக்க நம்மளால ஆண்டவரை இந்த மனித அறிவுக்கு உட்பட்டு நம்மளால ஓரளவு புரிஞ்சுக்க முடியுமே தவிர, ஆண்டவரோட உண்மையான அன்பை நாம ஆழமாக அனுபவிக்கிறதுக்கு, ஆண்டவரோட நம்ம இணைந்து வாழ்வதற்கு எந்த ஒரு திருப்பலியோ இல்லை யாரும் நடத்துற பிரேயர்ஸோ ஒரு பாஸ்டரோ இல்லை இறைவார்த்தையோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. அமைதியா இருந்த ஆண்டவரோட பிரசன்னத்தை நாம தியானிச்சு அவருடைய அன்புக்குள்ள நம்மளால மூழ்கி எப்ப போக முடியுதோ அப்பதான் நம்மளால ஆண்டவருடைய அன்பை ஒரு துளியாவது அனுபவிக்க முடியும். அததான் யோவானும் நமக்கு சொல்லியிருக்கிறார் அந்த இறைவார்த்தையில. ஆண்டவர் செஞ்ச எல்லா விஷயங்களையுமே எழுதுனா, I suppose that the entire world could not contain the books that would be written அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு ஆண்டவர் அத்தனை விஷயங்களை செஞ்சிருக்காரு. நம்ம ஓரளவுக்கு அவரை புரிஞ்சுக்கிறதுக்காக இறைவார்த்தை மூலமாக நம்மளால எவ்வளவோ ஆண்டவரை புரிஞ்சுக்க முடியும். அது நம்ம மனித அறிவுக்கு உட்பட்டு தான். ஆனா ஆண்டவருடைய அன்பினுடைய ஆழத்துக்குள்ள நாம செல்றதுக்கு, மத்தவங்களுக்குள்ள அந்த அன்பின் ஆழத்தை நாம கொடுக்கறதுக்கு, நம்ம உண்மையான இந்த ட்ரூ கிறிஸ்டியன் லவ்ங்கிற ஃபேக்டர் நமக்குள்ள இருந்தாதான் அது நம்மளால முடியும். அது எப்போ நமக்குள்ள இருக்குங்கிறது நமக்கு தெரியும்னா, இப்ப நமக்கு ரொம்ப ஒரு மோசமான ஒரு பெரிய கஷ்டத்தை யாராவது செஞ்சுட்டாங்க, பெரிய விஷயத்த நம்ம செஞ்சு ஹர்ட் பண்ணிட்டாங்க, இல்லை நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க, அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கவங்களை கூட நம்மளால மன்னிக்க முடியுதா? அப்பதான் நமக்குள்ள ஆண்டவரோட அன்பு, அந்த ட்ரூ கிறிஸ்டியன் லவ்ங்கிற ஃபேக்டர் நமக்குள்ள இருக்குங்கிறது நம்ம உண்மையாவே ஆண்டவரோட அன்பை அனுபவிச்சிருக்கோம், உண்மையாவே ஆண்டவருடைய வார்த்தைகள் மூலமாக ஆண்டவரை புரிஞ்சிருக்கோம், ஆண்டவர் சொன்ன வழிகளை நடக்கிறோம், அவரோட நம்ம இணைஞ்சிருக்கோங்கிறதுக்கு ஒரு மேனிஃபெஸ்டேஷனா இருக்கும். எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறது? மன்னிச்சுட்டு நம்ம மனசுல சொல்றது கிடையாது. சில எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு தியான இல்லத்துல சொல்லி கொடுத்துருக்காங்க பெங்களூர் லோகோஸ் ரிட்ரீட் சென்டர்ல. உங்களுக்கு எதிராக உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தவங்க, உங்களை ஹர்ட் பண்ணவங்க யாரா இருந்தாலும், ஆண்டவரே என்ன நீங்க மன்னிச்சதை விட பல மடங்கு அவங்கள மன்னிச்சிருங்க, என்ன நீங்க பிளஸ் பண்றதை விட பல மடங்கு அவங்கள நீங்க பிளஸ் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. உண்மையாவே நம்ம எப்போ ஒருத்தரை மன்னிக்கிறோமோ அப்ப அவங்களோட பேரை சொல்லி, ஆண்டவரே நீங்க என்ன பிளஸ் பண்ணதை விட அவங்கள 3 மடங்கு, 10 மடங்கு, 100 மடங்கு அவங்கள பிளஸ் பண்ணுங்க ஆண்டவரே, என்னை விட அவங்களோட வாழ்க்கையும் வேலையும் குடும்பமும் இன்னும் செழிச்சு அவங்க என்னை விட நல்லா வளரணும், அவங்க ஃபேமிலி எல்லாமே ரொம்ப ஃபிளரிஷ் ஆகணும், என்னை விட அவங்க நல்லா இருக்கணும் ஆண்டவரே, அவங்க எல்லாத்தையுமே நீங்க பிளஸ் பண்ணி கொடுங்க. நம்மளால எப்ப அவங்களோட பேரை சொல்லி நான் அவங்கள முழு மனசோட மன்னிச்சிட்டேன்னு சொல்லி என்னை விட அவங்க நல்லா இருக்கணும்னு நம்மளால இந்த ப்ரேயரை சொல்ல முடியுதோ, இந்த ஃபர்கிவ்னஸ் ப்ரேயரை நம்மளால சொல்ல முடியிற அப்பதான் நமக்குள்ள உண்மையாவே கிறிஸ்டியன் லவ்ங்கிற அந்த ஃபேக்டர் இருக்குது, நம்ம உண்மையாவே ஆண்டவர் அன்பினால நிரப்பப்பட்டிருக்கோங்கிறது ஊர்ஜிதமாகும். ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்காரு, love your enemies, bless them, do not curse them. உன்னுடைய பகைவர்களை அன்பு செய், love your enemies, pray for those who persecute you. அதுக்கு தான் சொல்லியிருக்காரு ஆண்டவர். அவங்க நீ bless பண்ணு, நீ அவங்க சபிக்க வேணாம், அவங்க நல்லா இருக்கணும்னு bless பண்ணு. இதுதான் கிறிஸ்தவ மனநிலை. இந்த மனநிலையோட நாம வாழுறவங்களா இருக்கோமான்னு நம்ம பார்ப்போம். அதுதான் உண்மையான ஸ்பிரிச்சுவாலிட்டி. ரீசெண்டா நான் நியூஸ்ல கேட்டு ரொம்ப கலங்கின ஒரு விஷயம், வயநாடு அந்த லேண்ட்ஸ்லைட்ஸ்ல ஒரு பாட்டி அவங்க பேத்தியோட வீட்டுல மாட்டிக்கிட்டாங்க. இந்த பாட்டி எப்படியோ அந்த பேத்தியை தூக்கிட்டு கஷ்டப்பட்டு அந்த சேத்தை எல்லாம் தாண்டி ஒரு காப்பி காட்டுல போய் தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க.
அந்த ராத்திரியில இருட்டுக்குள்ள இவங்க முன்னாடி அந்த காப்பி காட்டுல திடீர்னு 3 காட்டு யானைங்க வந்து நின்று இருந்திருக்கு. இந்த பாட்டி ரொம்ப பயந்து போய் என்ன பண்றது, எப்படி ஓடுறது, எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம அந்த யானைங்க கிட்டேயே கெஞ்சி கதறி அழுதுருக்காங்க. கையெடுத்து கும்பிட்டு, என்ப நாங்க இப்பதான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சு உயிர் பிழைச்சு மீண்டு வந்திருக்கோம், தயவு செஞ்சு எங்களை எதுவும் பண்ணிடாதன்னு இந்த பாட்டி கையெடுத்து கும்பிட்டு கதறி அழுதுருக்காங்க. அதை பார்த்து இவங்களுடைய கண்ணீரையும் கதரையும் அழுகையும் பார்த்து அந்த 3 யானைகள்ல ஒரு யானை அதுவும் கண்ணீர் விட்டு அழுதுச்சாமா. அது மட்டும் இல்லாம இந்த பாட்டிக்கும் அந்த பாப்பாக்கும் அந்த நைட்டு ஃபுல்லா இந்த 3 யானைகளும் பாதுகாப்பா விடிகிற வரைக்கும் அவங்க கூடவே அங்க படுத்துக்கிச்சாமா. இதை அந்த பாட்டி ரொம்ப நெகிழ்ச்சியோட சொல்றாங்க. இது போலதான் ஒவ்வொரு உயிருக்குள்ளயுமே ஆண்டவரோட அன்பும் இரக்கமும் பொழியப்பட்டிருக்குது. மனுஷங்க நம்ம கிட்டதான் மனிதாபிமானம்ங்கிறது குறைஞ்சிட்டே வருது. மதம் மனிதனை மிருகமாக்கும், ஜாதி மனிதனை சாக்கடையாக்கும். நமக்குள்ள இருக்கிற இந்த பக்தி, ஆன்மீகம், மதம் இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே தாண்டி நாம எல்லாருமே ஆண்டவரோட பிள்ளைங்க. ஆண்டவர் யோவான் 17:21 சொல்றது போல அவர்கள் அனைவரும் ஒன்றாய் இருப்பார்களாக, தந்தையே நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல இவர்கள் அனைவரும் ஒன்றாய் இருப்பார்களாக. இந்த ஒற்றுமை உணர்வு நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கணும். மக்களிடையே மனிதமும் ஆலயங்களின் புனிதமும் பாதுகாக்கப்படணும். எங்கெல்லாம் கடவுளோட பேரை சொல்லி தப்பு பண்றாங்களோ, மக்களை ஏமாத்தி பக்தியை பணமாக்குறாங்களோ, இந்த ஒவ்வொரு இடங்களையும் இருக்கிற தவறுகளை தட்டி கேட்க ஆரம்பிப்போம். ஆண்டவருக்காக பேச ஆரம்பிப்போம். எப்ப எல்லாம் தவறுகளை தட்டி கேட்கிறோமோ அப்ப தவறுகள் குறைய ஆரம்பிக்கும். எங்க வெளியே மத்தவங்க சொல்லிடுவாங்களோ, வெளியே தெரிய ஆரம்பிச்சிருமோ, எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்களோங்கிற அந்த பயத்திலேயாவது தவறுகள் கண்ட்ரோல் ஆகும். ஆண்டவருக்காக நாம பேச ஆரம்பிப்போம். உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுமே ஆண்டவரோட அன்புக்கு உட்பட்டதுதான். மனிதர்களாகிய நம்ம மட்டும்தான் தூய வாழ்வுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம தூய வாழ்வுக்கான இந்த அழைப்பை உணர்ந்து நம்ம கிட்ட இருக்க ஐடல் வர்ஷிப் என்னங்கிறத நாம கண்டுபிடிச்சு ஆண்டவருக்கு உகந்த ஒரு தூய வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கு நம்மளுடைய பிரேயர் லைஃபை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டு ஆண்டவருக்காக நம்ம உண்மையை பேசுறதுக்கு, தவறுகளை எதிர்த்து ஆண்டவருக்காக குரல் கொடுத்து வாழறதுக்கான அருளை ஆண்டவர்கிட்ட நாம வேண்டி கேட்போம். இதுக்குள்ள ரிஸ்க் இருக்குதுதான். எல்லாத்தையும் தாண்டி ஆண்டவரோட அருள் பாதுகாப்புங்கிறது நமக்கு எப்பயுமே கூட இருக்குங்கிறத நாம நம்பி ஆண்டவருக்காக நாம பேச ஆரம்பிப்போம். அடுத்து வர சமுதாயத்துக்கு இனி ஒரு நல்ல உலகத்தை நாம உருவாக்கி அமைச்சு வைப்போம். உங்க எல்லாரோட கமெண்ட்ஸையுமே நான் மோஸ்ட்லி பார்த்துருவேன். எல்லாருக்கும் என்னால ரிப்ளை பண்ண முடியலனாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணி தம்ஸ் அப் கொடுத்து ஆண்டவரோட அன்பையும் கொடுத்துருந்துருப்பேன். ஒரு சிலர் என்கிட்ட சில டாபிக்ஸ் பத்தி பேசுங்க சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. இனி வர நாட்கள்ல எனக்கு டைம் அண்ட் சுச்சுவேஷன் எப்படி ஃபேவரபிளா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பா அந்த வீடியோஸ் நான் போஸ்ட் பண்றேன். ஏன்னா எங்க மடத்துல எனக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கு, எனக்குன்னு சில கடமைகள் பொறுப்புகள் இருக்கு, என்ன நம்பி சில மக்கள் இருக்காங்க. ஃபோன்ல என்னோட இன்டராக்ஷன்ஸ் ரொம்பவே கம்மி தான். அதனால என்னால் முடியிறப்ப இனி வர நாட்களில் ஃப்யூச்சரில் நான் அந்த வீடியோஸ் பண்ணி நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்கள் எல்லாருடைய ஜெபங்களுக்காக எப்பயுமே நன்றிகள். இப்போ நாட்டை உலுக்கிட்டு இருக்கிற இந்த வயநாடு லேண்ட்ஸ்லைட் இந்த விஷயம், இதுக்காக அதில் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்காகவே நாம ஜெபிப்போம். இறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்துருப்பாங்க. இப்போ தண்ணியில மாட்டிக்கிட்டாலே மூச்சு விட முடியாது, அந்த பபிள்ஸ் ஆச்சு வாயில விடுவோம். அது சேருங்கும் போது அவங்க எந்த அளவுக்கு ஸ்டக்காகி கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. இறந்தவங்க அவங்க அதோட ரிலாக்ஸ்டாக அவங்க நிம்மதியாக இருந்துட்டாலும் அவங்கள நினச்சி அவங்கள மிஸ் பண்ணுறவங்க, அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க, தப்பிச்சவங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் வீட்டுக்கிட்ட ஒரு 20-60 பாடிஸ் வந்து அப்படியே இருந்ததை பார்த்தாராம். திருப்பி நான் அந்த வீட்டில் போய் வாழவே முடியாது, என்னால் அந்த இடத்துல வாழ முடியாதுன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி தப்பிச்சவங்க, பிழைச்சிருக்கவங்க அந்த ட்ராமாஸ்லேருந்து அந்த பயம், அந்த பெயின்ஸ், அவங்களோட பாதிப்பு, இதுலேருந்து அவங்க வெளியே வரணுங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே ஜெபிப்போம். ஒரு வாரமாக எத்தனை தடவை அந்த வீடியோஸ் பார்த்தாலும் நியூஸ் பார்த்தாலும் அழுக வருதுதான், அவ்வளோ கஷ்டமா இருக்குது பார்க்கறதுக்கு. உலகத்துல எத்தனையோ பேர் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவுமே ஜெபிப்போம். அவங்களுடைய வலிகளோடவும் திருச்சபையினுடைய கஷ்டமான இந்த நிலை, இங்க இருக்கிற ஐடல் வர்ஷிப், இங்க இருக்கிற தவறுகள், இதுக்குரிய இந்த வேதனையோடவும் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணி முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். எல்லாருக்காகவும் ஜெபிப்போம். உங்க எல்லாருடைய ஜெபத்தையும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். உங்க அன்புக்காகவும் உங்க ஜெபங்களுக்காகவுமே நன்றி. ஆண்டவர் போற்றி, மரியே வாழ்க. ஆண்டவரின் பணியால் இயேசுவின் மனையால் மாதா பிள்ளை. நன்றி.